Hi friends, welcome back to my channel Lord of God சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான Amazon ப்ராடக்டை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ப்ராடக்ட் வந்து நாங்கள் Amazonல தான் போட்டிருந்துருக்கோம். இது வந்து கிட்ஸுக்கெலாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எங்கள் வீட்டு பாப்பா வந்து எப்போ பார்த்தாலும் வெளியே தான் மக்களே வருவாள். வெளியே வந்து அதுவும் மாடி வீடுங்கிறதுனால ரொம்ப சேஃப்டியாகவே நாங்கள் பார்க்க வேண்டியது இருந்துச்சு. அதனால ரொம்பவே யோசித்தோம். கதவு திறந்து போட முடியல. இப்போ இருக்கிற வெக்கைக்கு கதவு திறந்து போடாமல் வீட்டில் இருக்கவும் முடிய மாட்டேங்குது. ஒரு அஞ்சு நிமிஷம் கொஞ்சம் திறந்து உள்ளே காற்று வரணும் அப்படின்ட்டு திறந்து போட்டாலும் வெளியே வெளியே ஓடிடுறா. எப்பவும் பூட்டி போட்டுகிட்டே ரொம்ப இருக்க வேண்டியதாக இருந்துச்சு. நான் ஃபுல்லாகவே ஆல்ரெடி பூட்டி போட்டுட்டு தான் இருப்பேன். இருந்தாலும் கொஞ்ச நேரத்துக்கு உள்ளே காற்று வர்றதுக்காக திறந்து கூட போட முடியல. அப்படி கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அப்போ வந்து ரொம்ப யோசித்து மூளையெல்லாம் கசக்கி நாங்கள் வந்து இந்த ப்ராடக்டை வந்து ஆர்டர் பண்ணோம். என்ன பண்ணலான்னு மர இதில் போய் கேட்டோம். ரொம்ப காஸ்ட்லியாக இருந்துச்சு. பட் இது வந்து ஓகே, நம்ம ஆவரேஜ் பட்ஜெட் தௌசண்ட்க்கு மேலே தான் இருக்குது. Thousand two hundred and something அந்த ரேஞ்சில் இருக்குது பார்த்துக்கோங்க. நீங்கள் உங்கள் கிட்ஸுக்கு வந்து நிறைய பேர் தெரிஞ்சிருப்பீங்க, நிறைய பேர் மோஸ்ட்லி நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஆன்லைன்லேயும் கிடைக்கிறதுனால நம்ம டோரை வந்து ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுற டைப் கொடுத்துருக்காங்க. ப்ரெஸ் பண்ணி இப்படி தள்ளி விட்டிங்க அப்படின்னா அந்த டோ அந்த இது வந்து க்ளோ ஓப்பன் ஆகும். வெளியேயும் நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம், உள் பக்கமாகவும் ஓப்பன் பண்ணிக்கலாம். நம்ம சௌரியத்துக்கு ஏற்றாப்புல நம்ம இது பண்ணிக்கலாம். இப்போ டோர் க்ளோஸ் ஆகிருந்துச்சுன்னா வெளி பக்கத்துக்கு இது பண்ணியிருக்கலாம். டோரு க்ளோ ஓப்பனில் இருந்துச்சுன்னா நம்ம உள் பக்கத்துக்கு இது பண்ணிக்கலாம். நல்லா ஒர்த்தாக இருக்குது. எங்கள் பாப்பா வந்து வெளியே வர்றதுக்கான முயற்சிலாம் பண்ணுவாள். பட் இது டோரை க்ளோஸ் பண்ணோன்னே அழுதுட்டு உள்ளே போயிடுவா. அழுதுட்டு உள்ளே இருந்தாலும் பிரச்சனை இல்லை மக்களே, வெளியே வந்து ஏதாவது சம்பவம் நடந்துச்சுன்னா நம்மளால் தாங்க முடியாது. அதனால் எப்பவுமே சேஃப்டியாக இருக்கிறதுக்காக நாங்கள் இந்த இது வந்து ஆர்டர் பண்ணி கொஞ்சம் வேலைகள்லாம் பார்த்தோம் பார்த்துக்கோங்க. ஏன்னா இது வாங்கி நம்ம சும்மா அட்டாச் பண்ணால் அது நிற்கவே மாட்டேங்குது. அப்படி கலண்டுட்டு வந்துடுது. சைடு ஒரு ரப்பர் இது மாதிரி இருக்குது, அதை ஒட்டுனா கப்புன்னு பிடிச்சிக்கும் அப்படின்னு பார்த்தா அந்த இதெல்லாம் இல்லை. ரெண்டு வாட்டி நாங்கள் மாட்டி மாட்டி கலண்டு கலண்டு கீழே விழுந்துட்டு அதுக்கப்புறம் உட்காந்து குட்டி ஆணி இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு நல்லா உள்ளெல்லாம் ப்ரெஸ் பண்ணி அடித்து அந்த மாதிரி செட் பண்ணி வச்சுருக்கோம் மக்களே. இருந்தாலும் ரொம்ப லாங் ப்ரெஸ் பண்ணி தள்ளி விட்டோம்னா கீழே விழுந்துரும் பார்த்துக்கோங்க. நம்ம ரொம்ப குழந்த நம்ம சாஃப்டாக தான் ஹேண்டில் பண்ணுறதுனால அப்படி அவ்வளோ தூரத்துக்கு வராது. இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ரொம்ப ரொம்பனா அவ்வளோ தூரத்துக்கு எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது மக்களே. எனக்கு ரொம்ப ஒர்த்தாக இருந்துச்சு. பட் அதை வந்து அந்த யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயத்த நான் மட்டும் இது பண்ணால் நிறைய பேர்த்துக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். பட் இந்த வீடியோ மூலியமாக உங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்கு தான் அந்த ஒரு சின்ன வீடியோ. இது வந்து பாருங்கள், க்ளோஸ் பண்ணிட்டேன். பாப்பா உள்ளே நின்றுக்கிட்டா. அதுக்கப்புறம் கொஞ்சம் கத்துவா. நான் வெளியே நிற்கிறதுனால கொஞ்சம் கத்துவா. ஏன்னா நான் தூக்கிட்டு வெளியே இது பண்ணுறதுக்காக அப்படி ஒரு மாதிரி இது பண்ணுவா. அதுக்கப்புறம் நார்மலாக ஆயிடுவா. நான் துணியெல்லாம் காய போட்டேன், வாசலெல்லாம் பெருக்கினேன்னா இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த வாசல்லாம் பெருக்கிறது, வைக்கிறது, துணி காய போடுறது அந்த மாதிரி செஞ்சுக்கலாம் பார்த்துக்கோங்க. அப்படி நம்ம வந்து அவங்கள இது இல்லாமல் கழட்டி விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, அவங்க வெளியே வந்து சம்பவம் பண்ணிடுவாங்க. சம்பவம் பண்ணி ஒன்று மா அந்த படிக்கு கீழே ஒரு டோர் போட்டு வச்சுருக்கோம். அது வந்து மரம் இது மாதிரி அடித்து வச்சுருக்கோம் பார்த்துக்கோங்க.
என்னோட வெளியே வந்து செருப்பெல்லாம் கையில் தொட்டு செடியெல்லாம் பிச்சு போட்டு அந்த மாதிரி பண்ணிடுறாங்க. இது எனக்கு ரொம்பவே ஒர்த்தாக இருந்துச்சு. ரெண்டாவது கதவு பூட்டி போட்டுட்டு உள்ளேயும் ப்ளே பண்ணுவாங்க, விளாடுவாங்க. ஆனால் டோர் க்ளோஸ் ஆனோடனே போவாங்க, வாசல் வரைக்கும் போவாங்க. டோர் க்ளோஸ் ஆனோடனே அவங்க உள்ளே வந்துடுவாங்க. அப்படி பண்ணிகிட்ருக்காங்க. அது ரொம்பவே ரொம்பனா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வெளியே போக மாட்டேங்கிறாங்க. வெளியே போகாமல் இருக்கிறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு விஷயந்தான். ஏன்னா வெளியே போய் அது ஏதாவது மாடி வீடு வேறு ரொம்ப சேஃப்டியாக இருக்கணும் இல்லையா? அதனால தான் ஒரு இதுதான் நல்லா யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது மக்களே. இது Amazonல இருக்குது பார்த்துக்கோங்க. உங்களுக்கு வேணால் நான் கீழே லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் போய் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. தே குட்டீஸ்லாம் வச்சுருக்கிறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். மற்ற நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.